வணக்கம். RAIL NEWS channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. RAIL NEWS சேனலிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. எங்களை பற்றி, நாங்கள் யார்? CRIS ரயில்வே தகவல் அமைப்பு அமைப்புகளுக்கான மையம் என்பது ரயில்வே அமைச்சகத்தின் கீழ் உள்ள ஒரு அமைப்பாகும். CRIS என்பது திறமையான தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்த ரயில்வே பணியாளர்களின் தனித்துவமான கலவையாகும். இது முக்கிய பகுதிகளில் சிக்கலான ரயில்வே ஐடி அமைப்புகளை வெற்றிகரமாக வழங்க உதவுகிறது. அதன் தொடக்கத்தில் இருந்து CRIS ஆனது இந்தியன் ரயில்வேயின் பின்வரும் முக்கிய செயல்பாட்டு பகுதிகளுக்கு மென்பொருள்களை உருவாக்கி பராமரித்து வருகிறது. டிக்கெட் மற்றும் பயணிகள். தினசரி சுமார் ரெண்டு கோடி பயணிகளின் டிக்கெட் தேவைகளை பூர்த்தி செய்ய செய்ய வசதி செய்து தந்தது. நிமிடத்திற்கு இருபத்தைந்தாயிரம் டிக்கெட்டுகளுக்கு மேல் முன்பதிவு செய்யும் வசதி. ரயில் இயக்கம் மற்றும் வருகை புறப்பாடு தொடர்பாக தினசரி இருபது கோடிக்கும் அதிகமான விசாரணைகளை கையாளவும், உலகிலேயே மிகப்பெரிய ரயில்வே நெட்வொர்க்கை கொண்ட இந்தியா போன்ற ஒரு பரந்த நாட்டில் முன்பதிவு மற்றும் முன்பதிவு செய்யப்படாத டிக்கெட்டுகளின் முன்பதிவு இருக்கைகள் கிடைப்பது பற்றிய தகவல்கள், தட்கல் டிக்கெட்டுகள் முன்பதிவுகள் போன்ற பொது சேவைகளை வழங்குவது பற்றிய பற்றி கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. நவீன காலத்தை பயன்படுத்தி பாதுகாப்பான மற்றும் தோல்வியுற்ற இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி தீர்வுகள். எங்களில் எங்களின் பயணிகள் முன்பதிவு அமைப்பு, முன்பதிவு செய்யப்படாத டிக்கெட் அமைப்பு, அடுத்த தலைமுறை டிக்கெட் அமைப்புகள் முன்மாதிரியான செயல்திறன் மற்றும் செயல்திறனுடன் இதை செய்து வருகின்றனர்.
இதன் மூலம் குடிமக்களுக்கு அரசாங்கம் G to C government to customer சேவைகளை வழங்குவதில் எங்களை முன்னணி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி செயல்பாடுகளை செயல்படுத்துபவர்களாக ஆக்குகின்றன. மேலும் சரக்கு சேவைகள் முன்னூற்றி நாற்பத்தி மூணு கோடிக்கு மேல் உற்பத்தி செய்யும் மூணு புள்ளி அஞ்சு மெட்ரிக் டன் சரக்கு இயக்கத்தை நிர்வகிக்கவும், தினசரி சரக்கு வருவாய் தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் சதவீதம் பணமில்லா வருவாய் வசூல் மூலம் டிஜிட்டல் பேமெண்ட்டுகளை இயக்கவும், இந்தியா முழுவதும் பரவியுள்ள ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் வேகன்களை கண்காணிக்கவும் இந்திய ரயில்வே தினமும் சுமார் மூணு புள்ளி அஞ்சு மில்லியன் டன் சரக்குகளை எடுத்து செல்கிறது. சரக்கு இயக்க தகவல் அமைப்பு போன்ற எங்கள் டிஜிட்டல் தளங்கள் இந்திய ரயில்வேயின் சரக்கு வணிகத்தின் முதுகெலும்பாக உள்ளது. இதன் மூலம் சரக்கு முன்பதிவு மற்றும் வருவாய் சேகரிப்பு வணிக செயல்முறைகளை டிஜிட்டல் மயமாக்குகிறது. எங்கள் ரேக் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் எட்டாயிரத்துக்கு மேலாக இடங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது தினசரி சரக்கு போக்குவரத்து மற்றும் வருவாய் மேலாண்மையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த அமைப்புகளின் மூலம் உருவாக்கப்பட்ட மற்றும் நிர்வகிக்கப்படும் மிகப்பெரிய தரவு உலக அளவில் ஆய்வு ஆய்வு ஆகும் உலக அளவிலான ஆய்வாகும். மேலும் செயல்பாடுகள் இந்திய ரயில்வே நெட்வொர்க்கில் உள்ள ஒவ்வொரு ரயிலுக்கும் போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் செயல்பாடுகள், பயிற்சியாளர்கள், பணியாளர்கள் மற்றும் பிற செயல்பாடுகளை டிஜிட்டல் முறையில் நிர்வகிக்கவும், செயற்கைக்கோள் அடிப்படையிலான கண்காணிப்பு பொறிமுறையின் மூலம் ரயில்களின் நிகழ்வு நிகழ்நேர கண்காணிப்பு. இந்திய ரயில்வே தினமும் ஆயிரக்கணக்கான பயணிகள் மற்றும் சரக்கு சரக்கு ரயில்களை இயக்குகிறது. இந்த ரயில்களின் முழு மைக்ரோ முதல் மேக்ரோ கட்டுப்பாடு மற்றும் மேலாண்மை எங்கள் கண்ட்ரோல் ஆஃபீஸ் அட்மிஷ் ஆட்டோமேஷன் ஒருங்கிணைந்து பயிற்சி மேலாண்மை அமைப்பும் குழு மேலாண்மை அமைப்பும் மற்றும் பிற தகவல் தொழில்நுட்ப தீர்வுகள் மூலம் செய்யப்படுகிறது.
நிகழ்நேர ரயில் தகவல் அமைப்பு போன்ற எங்கள் நவீன தீர்வுகள் செயற்கைக்கோள் அடிப்படையிலான கண்காணிப்பு பொறிமுறையின் மூலம் ரயில்களின் நிகழ்நேர இருப்பிடத்தை வழங்குகிறது. இதன் மூலம் கண்காணிப்பை மேம்படுத்தும் மேம்படுத்துகிறது மற்றும் துல்லியமான ரயில் தகவலை பரப்புகிறது. மேலும் சொத்து மேலாண்மை சொத்து மேலாண்மை ரயில் நிலையங்கள், பணிமனைகள், கொட்டகைகள், யார்டுகள் போன்றவற்றை உள்ளடக்கிய ரயில்வே உள்கட்டமைப்பை கண்காணித்தல், தடங்கள், மேல்நிலை பாதை, நிலம், சிக்னல்கள் போன்றவற்றை ஆய்வு செய்தல் மற்றும் பராமரித்தல், ரோலிங் ஸ்டாக் சொத்துக்களின் மேலாண்மை, அதாவது லோகோஸ் லோகோஸ் ரேக்குகள் போன்றவை. மனித வளம் மற்றும் கணக்கியல். பன்னெண்டு லட்சத்திற்கும் அதிகமான பணியாளர்களின் மனிதவள மேலாண்மை. நூறு சதவிகிதம் ஆன்லைன் செலவின முன்பதிவு மூலம் கணக்கியல் மற்றும் நிதி அமைப்புகளின் டிஜிட்டல் மயமாக்கல். ஆன்லைன் ரயில்வே பட்ஜெட் மற்றும் முன்னேற்ற கண்காணிப்பு. கொள்முதல் மற்றும் ஆட்டோமேஷன். நூறு சதவிகிதம் ஆன்லைனில் கொள்முதல் மூலம் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புணர்வை அறிமுக முகப்படுத்துதல். அலுவலக ஆட்டோமேஷன் மற்றும் இ கவர்னன்ஸ் தீர்வுகள் மூலம் ரயில்வேயை டிஜிட்டல் மயமாக்குதல். கேபிஐ அடிப்படையிலான மற்றும் டிஎஸ்எஸ் இயக்கப்பட்ட கண்காணிப்பு மற்றும் பொதுமக்களுடன் தகவல்களை பகிர்தல். இது போன்ற ரயில்வே சம்பந்தப்பட்ட செய்திகளை அறிய RAIL NEWS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அது மட்டுமல்லாமல் நமது வலைத்தளமான W W dot always for you dot in என்ற வலைத்தளத்திலும் இது போன்ற தகவல்கள் பதிவிட்டுள்ளோம். அந்த தளத்திலும் சென்று நீங்கள் RAIL NEWS போன்ற செய்திகளையும் அறியலாம், மற்ற தகவல்களையும் அறியலாம். இது இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.